எல்லாம் அல்ல இறைவனுடைய கருணையினாலே நம்பி ஆரூர பெருமானுடைய திருப்பாட்டின் நிறைவில் 8, 9, 10, 11, 12 திருமுறைக்கு ஒரு பாடலாக ஓதுவாமூர்த்திகள் விண்ணப்பம் செய்ய இந்த வழிபாடு இனிது நிறைவு பெற இருக்கிறது. எட்டாம் திருமுறை திருவாசகம் மற்றும் திருக்கோவையார்.
யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய். யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய். ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய். தித்திக்கும் மானே அருளாய். அடியேன் உனை வந்து உருமாறே.
திருக்கோவையார்.
திருவளர்த்தாமரை சீர்வளர்காவிகள் ஈசர்த்தில்லை குருவளர் பூங்குமிழ் கோங்கு பைந்தாதள் கொண்டு ஓங்கு தெய்வமருவளரு மாலையோ வல்லையில் ஒல்கி அண நடை வாய்ந்து உருவளர்காமல் தல் வென்றி கொடி போன்று ஒளிர்கின்றதே. ஏ.
களையா உடலோடு சேரமான் ஆரூரன் விளையா மதமாறா வெள்ளானை மேற்கொள்ள முளையா மதிசூடி மூவாயிரவரோடும் அளையா விளையாடும் அம்பலம் நின்னாடரங்கே. அளையா விளையாடும் அம்பலம் நின்னாடரங்கே.
ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணி உடையார் இறை நாள் நாராயணனோடு நான் முகனங்கி
இரவியும் இந்திரனோ தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரா தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே.
திருமந்திரம்.
சிற்பரஞ்சோதி சிவானந்த கூத்தனை சொற்பதமாம் அந்த சுந்தர கூத்தனை பொற்பதி கூத்தனை பொன் தில்லை கூத்தனை அற்புத கூத்தனை ஆரறிவாரே கூத்தனை ஆர் அறிவாரே. ஏ.
11ஆம் திருமுறை.
என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர் கெடுத்து தன்னை நினைய தருகின்றான். புன்னை விரசுமகிழ் சோலை வியன்னாரையூர் முக்கள் அரசு மகிழ் அத்திமுகத்தான் நாரையூர் முக்கள் அரசு மகிழ் அத்திமுகத்தான்.
12ஆம் திருமுறை.
மாதொரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியரு குலத்துள் தோன்றி மேம்படு சடையனார்க்கு ஏதமில் கற்பில் வாழ்க்கை மனை இசைஞானியார்பால் தீது அகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார். உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார். உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார்.